ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to our channel. இந்த வீடியோவில் நாம் இப்போ பார்க்க போகிறது cook with comali அஞ்சாவது சீசனில் புதிதாக களமிறங்க போகிற கோமாளிகள் யார் யாருன்னு உங்களுக்கு தெரியுமா? அதை பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆனால் அதுக்கு முன்னாடி எங்கள் சேனலில் போடுற வீடியோஸை பார்க்குறதோட மட்டும் இல்லாமல் மறக்காமல் எங்கள் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபும் தான் எங்களுக்கு கிடைக்கிற மோட்டிவேஷனாக இருக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ரியாலிட்டி ஷோக்களே முன்னிலையில் இருக்கிற தொலைக்காட்சி அப்படின்னா அது விஜய் டிவி தான். Bigg Boss, super singer, B B ஜோடிகள், ஸ்டார் மியூசிக் அப்படின்னு சொல்லிட்டு பல ரியாலிட்டி ஷோக்களை தன் வசம் வச்சிட்டு இருக்காங்க. விஜய் டிவியின் இந்த ரியாலிட்டி ஷோக்கள்ல முன்னிலை வசிக்கிற நிகழ்ச்சி தான் cook with comali. இந்த நிகழ்ச்சிக்கு உலக அளவுல வரவேற்பு அதிகமாகவே இருந்து வருது. இந்த நிகழ்ச்சியில பங்கேற்கிற சின்ன திரை, வெள்ளித்திரை நட்சத்திரங்கள் அவங்களோட
கரியர் வளர்ச்சி
அடுத்த கட்டத்திற்கு எடுத்து செல்றதுல பெரும் பங்கை இந்த ரியாலிட்டி ஷோ வகுக்குது. சிறந்த ஸ்ட்ரெஸ் பஸ்டராகவும் சமையல் டிப்ஸ், சமையல் வகைகள், அதோட கோமாளிகள் செய்யற சேட்டைகள் அப்படின்னு சொல்லி குக் வித் கோமாளியை பார்க்குற மக்களை தங்களையும் மறந்து சிரிக்க வைக்கிறதுல இந்த நிகழ்ச்சி அடிச்சு கொள்ளவே முடியாதுங்க. இதுவே இந்த நிகழ்ச்சியோட மிகப்பெரிய வெற்றியே அப்படின்னு சொல்லலாம். நான்கு சீசன்களை தொடர்ந்து இப்போ வெற்றிகரமா அஞ்சாவது சீசன்ல அடி எடுத்து வைக்குது cook with comali. இந்த சீசன்ல சில மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு. முன்னதாகவே கடந்த நாலு சீசன்ல நடுவராக இருந்த இருந்து வந்த செஃப் வெங்கடேஷ் பட் இந்த சீசன்ல இருந்து விலகுவதாகவும் அவருக்கு பதிலா ஃபேமஸாக வலம் வரும் இளம் சமையல் தொழில் அதிபரும் சமையல் கலைஞருமான மாதம்பட்டி ரங்கராஜ் நடுவரா களமிறங்குறார் அப்படின்ற அப்டேட் வெளியானது. இதனால இந்த சீசன் மீதான மக்களோட எதிர்பார்ப்பு எகிரி இருக்குன்னு தாங்க சொல்லணும். இந்த நிலையில குக் வித் கோமாளியோட அஞ்சாவது சீசன் வரும் ஏப்ரல் இருபத்தி ஏழாம் தேதி ஒளிபரப்பாகுது. அது மட்டும் இல்லாம இந்த சீசன்ல புகழ், சுனிதா, குரேஷியோட சேர்ந்து கேமி, வினோத், அன்ஷிதா, சப்னம் அப்படின்ற அஞ்சு புதிய கோமாளிகள் களம் இறங்குறாங்க. இதுக்கான ப்ரோமோ வெளியாகி மக்களிடையே நல்ல வரவேற்பை பெற்றுட்டு வருது. இந்த சீசன் மெகா காமெடி சமையல் நிகழ்ச்சியா இருக்கும் அப்படின்றதுல சந்தேகமே இல்லைங்க. இப்போ வரப்போற அஞ்சு புதிய கோமாளிகள் பத்தின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.